ADUTHA THALAIMURAI டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இல்லைன்னா நாங்க பண்ணிக்கிறோங்க சார்.
எல்லாத்தையுமே கர்நாடகா பண்ணிடுங்க சார்.
அவ்வளவுதாங்க சார் முடியும்.
அவ்வளோதாங்க சார். நாங்கள் வாழ்றதே வேணாம் சார். எல்லாத்தையும் கர்நாடகா.
சார், இதுக்கு மேல முடிவுனா உங்க முடிவு தாங்க சார். எல்லாமே தாசில்தார் சார் கையில தான் இருக்குன்ட்டு போயிடும் சார். அவ்வளவுதான் சார். பதினாறு வருஷம் செத்தா உங்க விருப்பம், உங்க விருப்பம் சார். அது சும்மா ஒவ்வொரு வாரம் வந்து மீட்டிங் அடுத்த வாரம் அடுத்த மீட்டிங் போயிட்டே இருக்கு.
வேலை செஞ்சீங்க?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையத்திற்குள் ஆட்டோ ஸ்டாண்டாக பயன்படுத்தி ஆட்டோ ஓட்டி வரும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் பீஸ் கமிட்டி மீட்டிங் நடைபெற்றது. இதில் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை மற்றும் ஆர்டிஓ மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் பேச்சுவார்த்தை நடைபெற்ற போது பேருந்து நிறுத்தத்திற்குள் ஆட்டோ நிறுத்துவதற்கான இடம் இல்லை என்றும் ஆர்ச் அமைப்பதால் பேருந்து நிலையத்திற்குள் உள்ளிருக்கும் இரு ஆட்டோ ஸ்டாண்டுகளில் உள்ள ஆட்டோக்களையும் வெளியே சென்று ஓட்டிக்கொள்ள வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலைய நுழைவு வாயில் பகுதிகளில் தங்களுக்கு இடம் வேண்டும் என்று இருபத்தி ஒன்பது ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை மனு அளித்திருந்த நிலையில் அவர்களுக்கு உடனடியாக ஆணை வழங்க வேண்டும், நாங்களும் பேருந்து நிலையத்தின் முன்பாக நிறுத்திக் கொள்ள அனுமதி வேண்டும் என்று கூறி ஐந்திற்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் மண்ணெண்ணெயை தங்கள் மேல் ஊற்றிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து வட்டாட்சியர் சபரீஷ் பேசும்போது சபரீஷின் பேச்சிற்கு மதிப்பு கொடுக்கவில்லை என்று கோபித்துக் கொண்டு சபரீஷ் பாதியிலேயே சென்று விட்டார். இதனால் ஆர்டிஓ பல்லடம் காவல் ஆய்வாளர் மாதையனை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த கூறிய போது மாதையன் அன்பாக பேசி அனைவரையும் புரிய வைத்து கலைந்து செல்ல வைத்தார். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆ.
நான் ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டிட்டு இருக்கேன், எங்கேயும் என்ன விட மாட்டேங்கிறாங்க.
சரி, அது இருக்கட்டும். இப்போ சிடிசி இப்போ தான் ஆட்டோ வாங்க போகிறீங்க, வாங்கி ஓட்டிட்டு போகிறீங்க.
வாங்கி வாங்கி ஓட்டிட்டு இருக்கேன் சார் லோக்கல்.
ஓட்டிட்டு இருக்காரு சார். அவருக்கு விட மாட்டேங்கிறாங்க அவங்க எங்கேயுமே.
ஆ.
என்ன வாழ்வாதாரம் வெளியில இருக்கிறவங்களுக்கு? இப்ப இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்ல டிரைவர் ஊருக்கு போறாங்க அப்படின்னா அந்த வாடகை ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே வரும் சார். அதைத்தான் நாங்க ஓட்டுவோம். இப்ப காலையில் இவங்க, நைட் ஒரு டிரைவரு, இல்ல டிரைவரு டிரைவர் இவங்க வெளியில வேற ஒரு தொழில். அப்ப என்ன ஆகுது? வெளியில எந்த ஓவர்ஃப்ளோவும் இல்ல, வாடகையே எங்களுக்கு சுத்தமா இல்ல. அப்ப நாங்க எங்க வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்காவது வாடகை ஓடுதுங்க சார், பத்தலைங்கிறாங்க. நாங்க வாடகையே இல்லைங்கிறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார். அப்போ பஸ் ஸ்டாண்ட்ல இவங்களுக்கு உள்ள கொடுக்க முடியலையா, எங்களுக்கு இடம் இல்லையா, பேங்க்கார வேண்டாங்கிறானா, இவங்க வேண்டாங்கிறானா, சுழற்சி முறையில கொடுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க ஓட்டும், இருபத்தி நாலு மணி நேரம் நான் ஓட்டுறேன், அப்படி கொடுங்க. இல்லைன்னா எப்படி எந்த சூழ்நிலையில சண்டை வராம ஓட்ட முடியுமோ அந்த மாதிரி நீங்க பண்ணி கொடுங்க சார். நாங்களும் தொடர்ந்து மனு கொடுத்துட்டே இருக்கோம்ல. அவங்களுக்கு மூணே வருஷத்துல பதிமூணு பேத்துக்கு இடம் கொடுத்தீங்களே சார்.
இல்லை.
ஒன்பது வருஷம் ஆச்சு இல்ல, வருஷத்துக்கு ஒருத்தர் கொடுத்திருந்தாலும் ஒன்பது பேத்துக்கு கொடுக்கலாமே தாராளமா.
அதனால நீங்கள் அந்த இடத்துல வந்து வண்டியை மட்டும் நிறுத்தாதீங்க. நீங்கள் சைடில் வந்து அந்த சிடிசி பேங்க் இருக்குல்ல, அந்த சைடும் அம்மா உணவு பக்கத்தில் நிறுத்திக்கிங்க.
சொல்றது புரியுதுங்களா? சிடிசிசி பேங்க் இருக்கு இல்லைங்க, பேங்க்கு ப்ளஸ் அந்த ஆ- இது இருக்குல்ல, ஏடிஎம் சென்டர் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஸ்பேஸ் இருக்கு, அந்த இடத்துல நிறுத்திங்க. ப்ளஸ் யார் நிறுத்த விட மாட்டாங்க?
யாரும் நிறுத்த விட மாட்டாங்க சார்.
யாருங்க?
ஸ்டாண்டில் இருக்கிறவங்க நிறுத்த விட மாட்டேங்கிறாங்க.
இல்ல, யார் சொல்றாங்க நிறுத்த
ஸ்டாண்டில் இருக்கிறவங்க தானே.
இல்லை, யாருக்குமே
அவங்களால என்ன பட்சம் முடியுமோ அதை தனியாக பிரிச்சு போட்டுங்க சார். ரெண்டு இதுலையும் அவங்க எத்தனை பேர்
தொடர்ந்து மனு கொடுக்குறவங்க பதினாறு பிளஸ் பன்னெண்டு சார், இருபத்தொன்பது பேர் வர்றோம்.
முப்பது.
அந்த இருபத்தொன்பது பேர் தான் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுல நீங்க ஏதாவது வந்து நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்குள்ள ஏதாவது நாங்க பேசுறோம்.
அவரு அவங்களும் சுமூகமா வந்துக்குவாங்க.
ஆறு வருஷமா எங்க வாழ்வாதாரத்துக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம் சார். ஆறு வருஷமா நாங்களும் எட்டு வருஷமா வருவாங்க. போன மாசம் சார் மீட்டிங் போட்டாருங்க. பஸ் ஸ்டாண்ட் இருந்து யாரும் வரல. அடுத்த மீட்டிங் போலாம் நாங்க. அடுத்த மீட்டிங் மூணு டைம் மீட்டிங் கொடுத்தாங்க சார், கேன்சல் ஆயிடுச்சு.
ஏன் வந்துட்டு இருக்கு. ஏதோ உங்களுக்கு சொல்லிட்டோங்கிறதுக்காக நாம இன்னைக்கு அந்த விசிலாம் இது பண்ணிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
சரி.
புரியுதுங்களா? இப்போ இன்னைக்கு சிஎஸ்சிசி அவருக்கும் விசி இருக்கு, இருந்தாலும் கிடையாது. புரியுதுங்களா? நீ அதாவது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் தெரிஞ்சவங்க தான், இதாக தான் இருக்கிறீங்க. அதை பேசி முடிவெடுங்க. உங்களுக்குள்ள இதில் வந்து ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் ஆட்டோவுக்கு ஆர்டர் வந்து இந்த இடத்துல நிறுத்துங்க, இங்கே தான் நிறுத்தணும், இத்தனை பேர் நிறுத்தணும்னு ஆர்டர் போடுற அதிகாரம் அது எங்களுக்கு கிடையாது. ஏதோ உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தான். உங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி ஏதோ பிரச்சனை வேறு இடம் அதான் வேறு இடம் அவங்க
சிடிசிசி பேங்க் நிறுத்திருங்க. அங்க யாரும் அங்க யாரும் உங்களை தடுக்க போறது கிடையாது. அந்த இடத்துல நிறுத்தினா
ஆல்ரெடி ஏதோ இன்கேட் அவுட் கேட்டுங்கிறது இவங்க வேலை செய்யறதுனால அங்கே நீங்கள் தொடர்ந்து இருக்க முடியாது. அதாவது நீங்கள் அந்த ஆல்ரெடி இருக்கிறவங்க அந்த ரெண்டு சைடு நிறுத்திங்க. அதுக்கப்புறம் இப்போ அடிஷ்னலாக இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, அதில் நம்ம ஆர்டிஓவை நான் லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன். அதாவது த்ரீ கிலோமீட்டர்ஸ் ரேடியஸில் இருக்கிறவங்க அப்படிங்கிறது அந்த லிஸ்ட்டை எடுக்கணும். எடுத்து கொடுத்துட்டு நம்ம அதில் யார் யாருக்கு என்ன அடுத்த இடம் கொடுக்கறதுக்கு நம்ம பதினெட்டு சிஎம்சி முடிஞ்ச பின்னாடி பதினெட்டுக்கு அப்புறம் நம்ம இந்த வாரம் மாதம் எண்டுக்குள்ள அதை போட்டு முடிவு பண்ணிக்கலாம். அதுதான் இப்போதைக்கு பண்ண முடியும்.
அப்படின்னா எங்களுக்கு எப்படி நாங்கள் ஒன்றரை வருஷமா நாங்கள் இது போராடுறோம் சார். சார் சாப்பாடு சாப்பாடு தண்ணி இல்லாம நாங்கள் ஆஃபீஸ் போய் உட்காரோம் சார். கலெக்டர் ஆஃபீஸில் டெய்லியும் போய் உட்காரோம் சார். சாரை பார்க்கறதுக்கு காலையில் போனால் நைட் ஒன்பதரை மணிக்கு உட்காரோம் சார். அது சார் வெளியே வரப்போ பார்த்துக்குங்க.
நகராட்சி கமிஷனர், அது இல்லாமல் டிராஃபிக், சரிங்களா? இவங்க எல்லாம் விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டாண்டு கேட்டிருக்கீங்க. ப்ளஸ் ரெண்டு பேர் இருக்கிறது வெளியே அனுப்பி சொல்லிருக்கீங்க. ரெண்டு கோரிக்கை தானே? இதை அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு யார் பேரில் இருக்குது டீட்டெயில் எடுத்துக்கிட்டு அடுத்த மீட்டிங் கனெக்ட் பண்ண போகிறாங்க. அடுத்த மீட்டிங்கில் உங்களுக்கு ஃபைனலாக ஆர்டராக இஷ்யூ பண்ணிடுவாங்க. அடுத்த மீட்டிங் என்ன டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎம் வந்து பன்னிரெண்டு வரார். அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஒரு டேட்டு உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. அந்த டேட்டில் இந்த ரெண்டு கோரிக்கைக்கும் ரெக்கார்டாக உங்களுக்கு ஆர்டர் பாஸ் பண்ணிடுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக பொழப்ப பார்த்துட்டு இருக்கலாம். சரிங்களா? ஏதாவது டவுட் இருக்கா?
சார் இதே மாதிரி தான் சார் மே ஆறாம் தேதி மீட்டிங் போட்டாங்க. மே மாதம் ஆறாம் தேதி மீட்டிங் போட்டாங்க. இந்த இந்த இதில் வந்து தீர்வு காணப்படும்னு சொல்லி மீட்டிங் பண்ணாங்க. மூணு டைம் வந்து மீட்டிங் டேட்டு கொடுத்து டேட்டு கேன்சல் ஆகி போச்சு சார்.
இப்போ போய் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனால எங்களுக்கு இந்த அஞ்சாம் தேதி கொடுத்தாங்க. கொடுத்து நாங்கள் இந்த மீட்டிங் போட்டாங்க சார். இந்த மீட்டிங்கில் வந்து தீர்வு.